இந்தா நீங்கள் எடுத்துங்க.
இன்றைக்கி நானும் நண்பர் ஒருத்தரும் பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். அப்போ ஒரு கடையில், கிராமத்து கடையில் டீ சாப்பிட்டோம். அப்போ அவர் டீ கடையில் வந்து அவர் டீ சாப்பிட்டுட்டு போண்டா இதெல்லாம் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு போண்டா ரொம்ப அருமையாக இருக்குதுன்னு சொன்னார். நான் சொன்னேன், எல்லா கடையிலையும் இருக்கிற மாதிரி தானே அருமையாக இருக்கும், இதில் என்ன வித்தியாசம் இருக்க போகுது, எல்லா கடையிலையும் போண்டா இருக்க போகுது, வடை இருக்கும், எல்லா கடைகள்லையும் அதை அதை அதானே இருக்க போகுதுன்னு சொல்லி சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை, இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது, வழக்கமான இது தான், அந்த போண்டாவில் போட வேண்டிய அந்த இதுதான் சேர்த்துருக்காங்க, இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னாரு. காரணம் அந்த விறகு அடுப்பில் சமைக்கிறது மாதிரி அதனால் அப்படி இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். நானும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையிலே அந்த விறகு அடுப்பில் வந்து கிராமத்தில் வந்து இன்னும் இந்த போண்டா வடை அந்த சமையல்லாம் பண்ணுறாங்க. கிராமத்து கடைகளில் இட்லி தோசைலாம் செய்கிறாங்க. போண்டா வடை உண்மையிலேயே வந்து அது என்ன பலகாரம் உடலுக்கு ஆகாது அப்படின்னு சொன்னாலும் எப்போயாவது ஒரு நாள் சாப்பிட்றதுனால பெரிய தவறு கிடையாது. அது அது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அந்த க அந்த கடையில். பெரும்பாலும் இந்த க தென் மாவட்டங்களில் பல மாவட்டங்களில் கிராமத்து கடைகளில் இன்னும் இந்த viragu aduppu வச்சு சமைக்கிறாங்க. கேஸ் பெரும்பாலான கடைகளில் பெ பெரிய நகரங்கள்லாம் சின்ன சின்ன டீ கடைகளில் கூட கேஸ் தான் வந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி கடைகளில் இன்னும் அந்த விறகு அடுப்பை வச்சு சமைக்கிறாங்க. இது விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது உண்மையிலேயே. அதிலே டீ சாப்பிட்றதும் சரி, அந்த டீக்கும் தனி சுவையாக இருக்குது, அந்த போண்டா வடைக்கும் ஒரு தனி சுவை இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக அவர் அந்த நபர் சொன்னதுனால் நானும் சாப்பிட்டு பார்த்தேன். அந்த மற்ற கடையில் ச எல்லா கடையிலையும் சாப்பிடக்கூடிய வடை போண்டா என்றாலும் இது ஒரு தனி சுவையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.